ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி. வழுவூர் வீரட்டம் முதல் கோயில் மயிலாடுதுறை அம்பாள் பள்ளி எழுச்சியோட பள்ளி எழுச்சி பாடி சாமியை தரிசனம் செய்தோம். இரண்டாவது வழுவூர் வீரட்டம். வழுவூர் வீரட்டம் அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடின ஸ்தலம்.
ஆமாம், திருக்கடவூர் ஒன்று, கோவிலூர் ஒன்று, ரெண்டு, ஒரு மூணு,
சாமியை தரிசனம் செய்துவிட்டு எல்லாரும் வந்துட்டோம்.
நாலு பார்த்துட்டேன்.
திருச்சிற்றம்பலம்.
அந்தகாசுரன், அப்புறம் ஜலந்தரன்.
ஒரு பாட்டு பாடுங்க, ஒரு பாட்டு சொல்லு.
ஞாபகம் வச்சுக்கிட்டா ஊர் ஞாபகம் வந்துடும்.
என்ன பாட்டு?
இல்லை, ஊர் ஞாபகம் வச்சுன்னா அது- அதிகை வந்து திரிபுரத்தை எரித்தார். அது அப்படி.
சாமி பாட்டு தான் சொல்லு.
சொல்லுவா. ஆலந்தான் உகந்தே அமுது செய்தானை ஆதியை அமரர் தொழுதேத்தும் சீலம் தான் பெரிதும் உடையானை சிந்திப்பார் அவர் சிந்தை உலானை ஏலவார் குழலால் உமை நங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற
கால காலனை
கம்பன் எம்மானை காண கண் அடியேன் பெற்றவாறே.
காண திருவாசகம்.
திருவாசகம். திருவிதர்த்து உன் விரையார் கழற்கேயன் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளான்.
பொய்தான் தவி துணை போற்றி
ஜெய ஜெய போற்றி என்னும்
கைதான் நெகிழவிடேன் உடையாய் என்னை
கண்டு கொள்ளே கொள்ளேன் புரந்தரன் மாலை
வளர் விளக்கே
உணர்வு ஒன்றே உணர்வு கடந்ததோ உணர்வே
தெளிவளர் பளிங்கில்
திரள்மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே.
அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பரமாடரங்காக
வெளிவளர் தெய்வ
கூத்துவந்தானை
தொண்டனே விளம்புமாம்
விளம்பே.
மண்ணுகதில்லை வளர்கணம் பக்தர்கள். சொல்லுங்க.
அகல பொன்னின்சை மண்டபத்துள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க அண்ணனடை மடவாள் உமையோன் அடியோமுக்கு
பொன்னின் மண்டபத்துள்ளே புகுந்து அன்னநடை மடவாள் உமைகோன் அடியோமுக்கருள் புரிந்து பின்னை பிறவி அறுக்க நெறி தந்த
பின்னை பிறவி அறுக்க நெறி தந்த பத்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே.
நெறி தந்த பக்தர்க்கு பல்லாண்டே வாழ் உலகெல்லாம் உணர்ந்து வாதற்கரியவன்
நாம் உணர்ந்து ஓதற்கரியவன்
நிலவு உலாவிய நீர்மணி.
மணி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான்.
மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவார். திருச்சிற்றம்பலம்.
வருமா? இல்லைன்னா எல்லாருமே போயிடுமா?